அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகத்து அல்லாஹு தாலாவின் நீதிமன்றத்திற்கு முன்னால் அல்லாஹு தாலாவுடைய விசாரணை கடத்திற்கு முன்னால் ஒவ்வொரு மனிதர்களையும் அவர்களை பாதுகாப்பதற்காக கண்காணிப்பதற்காக நியமிக்கப்பட்ட அந்த இரண்டு வழக்குகளும் கொண்டு வந்து நிறுத்தியதற்கு பிறகு அல்லாவிடத்திலே சொல்லுவார்கள் அவர்களோடு இருந்தவர்கள் சொல்லுவார்கள் இதோ ஒப்படைக்கப்பட்ட இந்த மனிதர் இதோ உமக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறார் என்று அல்லாவிடத்திலே ஒப்படைத்து விடுவார்கள் அந்த இரண்டு வழக்குகளும் உலகிலே மனிதர்கள் மிகப்பெரும் தலைவர்களாக இருந்திருக்கலாம் மிகப்பெரும் அரசர்களாக இருந்திருக்கலாம் மிகப்பெரும் பெரும் பதவிகளிலே இருந்திருக்கலாம் மிகப்பெரும் பெரும் வசதிகளிலே இருந்திருக்கலாம் மிகப்பெரும் முதலாளியாக இருந்திருக்கலாம் பிரதமராக இருந்திருக்கலாம் முதல்வர்களாக இருந்திருக்கலாம் ஆனால் அல்லாவுடைய அந்த நீதிமன்றத்திற்கு முன்னால் அல்லாவிற்கு முன்னால் அனைவர்களும் முழந்தாலிட்டு இருப்பார்கள் வதரா குல்ல உம்ம திஞ்சா சியா ஒவ்வொரு சமூகத்தையும் நபியே நீங்கள் பார்ப்பீர்கள் அவர்கள் முழந்தாலிட்டவர்களாக அல்லாஹுக்கு முன்னால் இருப்பார்கள் கணேதருக்குரியவர்களை ஒட்டுமொத்த உலகத்தினுடைய அத்துணை மனிதர்களுடைய எண்ணிக்கையும் அல்லாஹுக்குத் தெரியும் லஹதாகும் அவர்கள் அத்துணை வேர்களையும் அல்லாஹ் சூழ்ந்து அறிவான் வ அத்தா அவர்கள் எத்தனை பேர்கள் என்பதை அல்லாஹு தாலா எண்ணி வைத்திருக்கிறான் அந்த சூழ்நிலையில அத்துணை நபர்களும் தனித்து விடப்படுவார்கள் யாரும் யாருடனும் கூட்டணி சேர்ந்து கொள்ள முடியாது அந்த சமயத்திலே ஒவ்வொருவரும் தனித்தனியாக இருப்பார்கள் அந்த சமயத்திலே அல்லாவுக்கு எந்த ஒன்றும் மறைந்ததாக இருக்காது லாயஃப்ஃபா அலம் வாஹி மின் ஹும் ஷீ எந்த ஒன்றும் அல்லாஹுக்கு மறைந்ததாக இருக்காது இணையத்திற்குரியவர்கள மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தைகள் சொல்லப்படுகிறது அல்லாஹுக்கு எந்த ஒன்றும் மறைந்ததாக இருக்காது எந்த ஒன்றும் மறைந்ததாக இருக்காது அல்லாஹுக்கும் முன்னால் அத்தனையும் வெட்ட வெளிச்சமாக இருக்கும் ஏன் தெரியுமா கோடான கோடி மனிதர்கள் அங்கு நின்று கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு இப்படி தோணலாம் ஏதோ ஒரு மூலையிலே பல நூறு கோடிய மக்களுக்கு பின்னால் ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார் அவரையுமா அல்லாஹூ தாலா பார்ப்பான் அவரையுமா அல்லாஹூ தாலா கவனிப்பான் ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது ஒரு லட்சம் நபர்கள் கூடி இருக்கிறார்கள் மேடைக்கு முன்னால் இருப்பவர்கள் தெரியும் கொஞ்சம் தூரம் தள்ளி தெரியும் ஆக கடைசியில ஒரு லட்சமாவது நபராக இருப்பவரை முன்னால் இருப்பவர்களுக்கு தெரிய வருமா அறிய வருமா பார்க்க முடியுமா என்றெல்லாம் நீங்கள் யோசிக்கலாம் அதனால் தான் அல்லாஹு அழுத்தமாக சொல்லுகிறான் அன்றைய தினம் அல்லாவுக்கு எதுவும் யாரும் மறைந்தவர்களாக இருக்க மாட்டார்கள் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மனிதர்களையும் அல்லாஹு தாலா உற்று நோக்கி கொண்டிருப்பான் தனித்தனியாக ஒவ்வொரு மனிதர்களையும் அல்லாஹு தாலா அறிவான் ஒவ்வொரு மனிதர்களுடைய செயல்களையும் அல்லாஹு தாலா அறிவான் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் தனித்தனியாக அல்லாஹு தாலா விசாரணை செய்வான் அல்லாவிடத்திலே யாரும் எதுவும் மறைந்ததாக இருக்காது என்பதை அல்லாஹு தாலா ஆணித்தரமாக உறுதி செய்கிறான் இணையத்திற்குரியவர்களை விசாரணை கடம் தயாராகிறது மனிதன் உலகத்திலே என்னவெல்லாம் செய்தானோ அத்தனையும் அங்கு விசாரிக்கப்பட வேண்டும் எனவே மனிதனோடு தொடர்புடைய அத்தனையும் அத்துணை வேர்களும் அங்கு கொண்டு வரப்படுவார்கள் முதலிலே ஜின் கூட்டத்தார் வயோமய அஷ்ஷருகும் ஜமி ஆ அத்துணை ஒன்று சேர்க்கப்படுவார்கள் யா மாஷரல் ஜின் கூட்டத்தார்களே என்று அல்லாஹுத்தால அழைத்த ஒரு இடத்திலே பேசுவான் அப்படியானால் உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை ஜின் கூட்டத்தார்களும் அங்கு சமர்ப்பிக்கப்படுவார்கள் கொண்டு வரப்படுவார்கள் ஷெய்த்தான்கள் அங்கு கொண்டு வரப்படுவார்கள் பரப்பிக்க உன்னுடைய ரட்சகனின் மீது சத்தியமாக ல நஹ்ரன் அவர்கள் அத்துணை வேர்களையும் ஒன்று சேர்ப்போம் வஷ் ஷைத்தான ஷைத்தான்களையும் நாம் ஒன்று சேர்ப்போம் அதே போன்று உலகத்தில் யாரெல்லாம் எவர்களை எவர்களையெல்லாம் வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அல்லா அல்லாதவைகளாக எதையெல்லாம் எவர்களையெல்லாம் வணங்கிக் கொண்டிருந்தார்களோ நமின் தூணில்லாகி அல்லாஹ் அல்லாமல் எதையெல்லாம் அழைத்துக் கொண்டிருந்தார்களோ அத்தனையும் அங்கு கொண்டு வரப்படும் சில சமயங்களிலே சில மலக்குமார்களை தெய்வங்களாக வணங்கி கொண்டிருந்திருப்பார்கள் எனவேமார்களிடத்திலே கேட்கப்படும் அவர்களையும் கொண்டு வரப்படும் நபி நபிமார்களையும் கொண்டு வரப்படும் மனிதர்களோடு யாராரெல்லாம் சம்பந்தப்பட்டிருந்தார்களோ சின்கள் ஷைத்தான்கள் வணங்கிக் கொண்டிருந்த மலக்குமார்கள் நபிமார்கள் அத்துணை பேர்களும் அந்த நீதிமன்றத்திற்கு விசாரணை களத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள் இணையத்திற்குரியவர்கள மனிதனுடைய சாட்சியாக பூமி இருக்கும் இந்த பூமி மனிதனுடைய பெரும் சாட்சியாக இருக்கும் எவ்மீதின் துஹதிசு அஹ் அல்லாஹுரானிலே சொல்லுவான் அன்றைய தினம் அதனுடைய எல்லா செய்திகளையும் பூமி வெளியாக்கும் சொல்லும் தெளிவாக இதை சொல்லுவார்கள் என்னவென்று உமக்கு தெரியுமா என்று நபிகளார் கேட்பார்கள் இல்லை அல்லாவும் அல்லாவுடைய தூதர் மட்டுமே அறிந்தவர்கள் என சஹாபாக்கள் சொன்ன பொழுதுலாய் சல்லா ஹலிவசல்ல சொல்லுவார்கள் பூமியிலே வாழ்ந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் செய்தார்களோ பூமி சொல்லிவிடும் இன்ன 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 நாளில இன்ன காரியத்தை இவன் செய்தான் என்று பூமி சொல்லிவிடும் சொல்லுவார்கள் பூமியைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் பூமியை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் பூமியானது தாயாகும் அது எந்த ஒன்றையும் சொல்லாமல் விட்டு விடாது என அவர்கள் கூறுவார்கள் பூமி அது அது உருவான நாளிலிருந்து அழியும் நாள் வரை அத்தனையும் ரெக்கார்ட் பதிவு செய்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய அங்க அசைவுகளை அவனுடைய ஓசைகளை பூமி பதிவு செய்து கொண்டிருக்கிறது உலகில கேமராக்கள் இருக்கின்றன மெமரி கார்டுகள் இருக்கின்றன ஒரு நாளுடைய நிகழ்வுகள் பதிவு செய்யப்படும் ஒரு வாரத்துடைய நிகழ்வுகள் பதிவு செய்யப்படும் ஒரு மாதத்துடைய நிகழ்வுகள் அப்படியே பதிவு செய்யப்படும் ஒரு வருடத்துடைய நிகழ்வுகள் கூட பதிவு செய்யப்படலாம் அதை தாண்டி பதிவு செய்யப்படுவதற்கு இதுவரை மெமரி கார்டுகள் கண்டுபிடிக்கப்படவில்லை ஆனால் பூமி இருக்கிறதே அது உருவான நாள் முதல் கொண்டு அது அழுகின்ற நாள் வரை அத்தனையும் அப்படியே பதிவு செய்து வைத்திருக்கும் நாளைய கயாமத்து நாளையிலே அது அப்படியே நமக்கு காண்பிக்கப்படும் அல்லது அது எடுத்து சொல்லும் என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு விளங்கிக் கொள்ள முடிகிறது கண்ணியத்திற்குரியவர்களே நம்முடைய செயல்கள் மட்டுமல்ல நாம் எண்ணிய எண்ணங்கள் முதல் கொண்டு கிராமத்து நாளையிலே கொண்டு வரப்பட்டு விடும் வகசிலமாபி சுதூர் அவருடைய உள்ளங்களிலே உள்ளவைகள் நாளை வெளிப்பட்டு விடும் நம்முடைய மனதிலே யாரை பற்றி என்னவெல்லாம் எண்ணினோமோ நினைத்தோமோ அது நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் நல்ல எண்ணங்களாக இருந்தாலும் கெட்ட எண்ணங்களாக இருந்தாலும் அவைகளும் நாளை கொண்டு வரப்படும் யௌமதுபல சராயிர் ரகசியங்கள் அத்தனையும் அந்த நாளிலே வெளிப்பட்டுவிடும் அப்படிப்பட்ட அந்த நாள் மேலும் பல விஷயங்களை நமக்கு சொல்ல காத்திருக்கிறது இன்றைய சென்று விடுவோம் அதிகம் மன்னிக்க கூடியவனே யாக அதிகம் மன்னிக்க கூடியவனே அதிகாரம் படைத்தவனே யா கஹார் அதிகாரம் படைத்தவனே யாகஃபார் யா கஹார் இந்த இரண்டு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களை நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள் இன்றைய திக்குருக்கு சென்று விடுவோம் நபி அல்லாஹ் அறிவு செல்லம் அவர்கள் கேட்பார்கள் ஹாக்கி மிலேன் ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது சாய்ந்திரதி அல்லாஹு தாலு என்பவர்கள் அறிவிப்பு செய்வார்கள் சுவனத்து வாசல்களில் ஒரு வாசலை உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா என்று கேட்பார்கள் கண்டிப்பாக அறிவித்து தாருங்கள் யார சூழ் என்று சஹாபாக்கள் சொல்லிய பொழுது நபிகளார் சொல்லுவார்கள் இந்த வார்த்தை ஒரு வாசல் அப்படியானால் இந்த வார்த்தைகளை அதிகமாக சொல்லிக் கொண்டிருந்தால் இந்த வார்த்தைகளின் வழியாகவே இந்த வார்த்தைகள் என்னும் வாசல் வழியாகவே சொர்க்கத்திற்குள் சென்றுவிடலாம் என்பதுதான் ஏ பொருள் நபிகளார் இன்னொரு தடவை சொல்லுவார்கள் தபரான பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபுரேனார் அதிய லாஹுஜால் அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள் நிச்சயமாக லாஹோ லவலா கூவத்தை இல்லாவில்லா என்கின்ற இந்த வார்த்தை தொண்ணூற்றி ஒன்பது நோய்களுக்கு மருந்தாகும் அதிலே மிக இலகுவான நோய் கவலையாகும் ஆகும் என கூறுவார்கள் உங்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டிருக்கிறதா லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லி பாருங்கள் நிச்சயமாக அந்த நோய் உங்களை விட்டு அகன்று விடும் உங்களுக்கு கவலை ஏற்பட்டிருக்கிறதா லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லுங்கள் உங்களுடைய கவலை அகன்று விடும்ாம் சுவனத்தின் வாசல் அகவும் நோய் தீர்க்கும் நிவாரணியாகவும் கவலை தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கின்ற லாஹவுல வலா குவத்த இல்லா என்பதை நாளை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருங்கள் வாக்குதாவான அனில் அஹமது ரப்பில் ஆலமீ